எட்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு சனிக்கிழமை, பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சித்த மரணயோகம் கூடிய நாளாகும். காலை பத்து முப்பத்தைந்து மணி வரை துவாதசியும் பின் திரையோதசியாகும். பூர நட்சத்திரம் இரவு ஒன்று இருபத்தெட்டு மணி வரையிலும் பின் உத்திரம். இன்று சனிக்கிழமை பூர நட்சத்திரமாகும். தற்போது சுக்கிரன் சனியினுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய சஞ்சாரம் செய்வதால் தொழில் வேலை புரிவோருக்கு பணம் பெறுவதில் சிலருக்கு தடை தாமதம் ஏற்படுகிறது. எனவே இன்று காலை மகாலட்சுமி லட்சுமி நரசிம்மர் சக்கரத்தாழ்வார் வழிபாடும் மகாலட்சுமி சகஸ்ரநாமம் படித்தாலும் கேட்டாலும் இன்று நன்மை பயக்கும். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியவர்கள் பெல் போன்ற உள்ள சிம்பலை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணவும். மேலும் தமிழ் புத்தாண்டு பலன்கள் பதிவு ஏற்கனவே உள்ளது, பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளவும். இன்றைய ராசி பலன்கள். மேசம், தங்களது பிள்ளைகள் மீது அன்பும் அக்கறையும் கூடும் நாள். அவர்களுக்கு வாகனம், வீடு வாங்க, கல்லூரி சேர்த்தல் போன்றவைகளுக்காக செலவும் கணவன் மனைவிகள் மூலம் கூட இந்த செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவி பிள்ளைகளுடன் வெளியூர் சென்று வருவீர்கள். அவர்களுடன் சிறு சுற்றுலா கூட இருக்கும். சிலருக்கு வாகனம் வாங்கவும் பார்க்கவும் செல்ல வேண்டியிருக்கும். வீடு மாற்றவோ புதிய வீடு வாங்கவோ வீட்டில் பேச்சும் சென்று பார்த்தும் கூட வருவீர்கள். கல்லூரியில் சேர வீட்டில் கலந்து ஆலோசனை செய்வீர்கள். குறிப்பாக வெளியூர் வெளிநாட்டில் கல்வி கற்பதற்காக கூட இது இருக்கும். தாயாருடன் சிறு மனக்கசப்பு ஏற்படும். அலுவலகத்தில் நண்பர்களுடன் சந்திப்பு, கேளிக்கை கொண்டாட்டம் என இன்று மகிழ்வானதாக நாள் செல்லும். சிலரது நண்பர்கள் பிறந்த குழந்தையை பார்க்க மருத்துவமனை சென்று வருவீர்கள். தொழிலில் அண்ணா அக்காவுடன் மூலம் ஆதாயமும் லாபமும் ஏற்படும். இன்றைய நாள் மகிழ்வுடன் சிறு வயிறு கோளாறுகளுடன் கூட இருக்கும். மகாலட்சுமி துர்க்கை வழிபாடும் துர்கா அஷ்டோத்திரம் படிக்கவும் இன்று நலம் தரும். ரிஷபம், இன்றைய தகவல்கள் நன்மை அளிப்பவைகளாகவும் லாபமும் ஆதாயம் உள்ளவையாகவும் இருக்கும். சிலரது வீட்டுக்கு உறவினர்கள், தம்பி தங்கைகள் என விருந்தினர்கள் வருகையும் மகிழ்ச்சியும் நிகழும். சிலர் தாயாருக்கு போன் வாங்கி தரப்படலாம். கடன் பெற்றவர்கள் நெருக்கடியும் தொந்தரவையும் சமாளிக்கக்கூடிய அளவில் கொஞ்சம் அவகாசம் அளித்து இன்று ஓரளவு மன நிம்மதியை அடைய வைப்பார்கள். பெண் நண்பர்கள் வீட்டுக்கு சிலர் சென்று வருவீர்கள் அல்லது அவர் உங்கள் வீட்டுக்கு வருவார்கள். உறவினர் தம்பி தங்கை மத்தியில் கொஞ்சம் மரியாதையும் மதிப்பும் கூட இருக்கும். போன் வழி தகவல்கள் எல்லாம் ஆதாயமும் நன்மையாகவே ஏற்பட போகிறது. வேலையாட்கள் நல்ல ஒத்துழைப்புடன் பணிபுரிவார்கள். தாய்மாமன் இன்று உங்களுக்கு உதவியும் அன்பாகவும் இருப்பார். துர்க்கை லட்சுமி நரசிம்மர் மகாலட்சுமி வழிபாடு இன்று நலம் தரும். மிதுனம், இன்றைய தகவல் நன்மையாகவும் ஆதாயமாகவும் இருக்கும். பிள்ளைகளுக்கு வேலைவாய்ப்பு பற்றிய தகவல்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். சொந்த ஊரில் தொழில் புரிவோர் நல்ல வருமானமும் பணவரவும் கிடைக்கப் பெறுவீர்கள். தம்பி தங்கை உறவினர் மூலம் ஆதாயம் உண்டு. சிலர் தம்பி தங்கை உறவினர் வீட்டுக்கு சென்று வர வேண்டியிருக்கும். தொழில் வேலை விஷயமாகவோ பிள்ளைகளுக்காகவோ கூட இது இருக்கும். காது மூக்கு தொண்டையில் ஏற்பட்ட கோளாறுகள் இன்று நீங்கும்.
தந்தையுடன் கொஞ்சம் போனில் பேசும்போது பொறுமையுடனும் தன்மையாகவும் பேச வேண்டும். ஹோட்டல், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் உள்ளவர்கள் இன்று நல்ல வருமானம் பெற வாய்ப்பு உண்டு. கலைத்துறை, டிரான்ஸ்போர்ட், ஆட்டோமொபைல், ஜுவல்லரி, ஐடி போன்ற துறைகளில் வேலை எதிர்பார்ப்பவர்களுக்கு இன்று சாதகமான பதில் கிடைக்கும். கடன் வாங்கியவர்கள் கொஞ்சம் போன் மூலம் நெருக்கடியை சந்திக்க நேரிடும். மகாலட்சுமி, லட்சுமி நரசிம்மர், துர்க்கை வழிபாடும் மகாலட்சுமி துர்க்கை துர்கா ஹரஸ்கரநாமமும் கேட்டலும் நலம் தரும். கடகம், பேச்சும் செயலும் இன்று வருமானமும் பணவரவும் சொத்து, பேங்க் பேலன்ஸ் என்பதிலேயே இருக்கும். இன்று சாதகமான நாளும் கூட. நண்பர்கள், அலுவலக நண்பர்கள் சந்திப்பும் நன்மையும் ஆதாயமும் ஏற்படும். அவர்களால் உதவியும் கூட கிடைக்கப் பெறுவீர்கள். அரசு, மருத்துவம், கல்வி சார்ந்த துறைகளில் வருமானமும் பணவரவும் உண்டு. இதில் பெண் நண்பர்களோ அதிகாரிகளோ மிகவும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். வயதான மூத்த பெண்களிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் தேவையில்லாத விஷயங்களை பேசாமல் இருப்பது நல்லம். தங்கைகளிடம் கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படலாம். தங்கைகளுக்கு வேலையை பற்றிய சாதகமான தகவல்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வீடு, வாகனம் வாங்க வீட்டில் ஆலோசனையும் பேச்சும் இன்று இருக்கும். புதிய ஆடைகளும் ஆடம்பர நகைகளும் வாங்குவீர்கள். சிலர் புதிய போன், லேப்டாப் கூட வாங்க எண்ணமும் வாங்க கூட செய்வீர்கள். தம்பி தங்கை உறவினர்களுடன் கோவில் வழிபாடு, விழாக்களுக்கு சென்று வருவீர்கள். உயர்கல்வி விஷயமாக வீட்டில் ஆலோசனை நடைபெறும். தந்தை அன்பாகவும் பிரியத்துடனும் இருப்பார்கள். சிலருக்கு வீண்பழி வர வாய்ப்புண்டு. எனவே ஜாக்கிரதையாக வேலையிலும் தொழிலும் செயல்படுவது நலம். இன்று மகாலட்சுமி சித்தி புத்தி விநாயகர் துர்க்கை வழிபாடும் இன்று நலம் தரும். சிம்மம், வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய கொலுசு, செருப்பு வாங்குவீர்கள். போன், ஆடம்பர ஃபேஷன் ஜுவல்லரியும் கிடைக்கப் பெறுவீர்கள். சிலருக்கு மியூச்சுவல் ஃபண்ட், இன்சூரன்ஸிலிருந்து எதிர்பாராத பணவரவு பெறுவீர்கள். மறந்த தொலைத்த பொருட்கள் சிலவற்றை கிடைக்கப் பெறுவீர்கள். கணவன் மனைவிகளிடையே மதி மாலைக்கு மேல் அந்யோன்யம் இருக்கும். காலையில் கொஞ்சம் நெருடல்களும் இருக்கும். போன் தகவல்கள் சிறப்பானதாகவும் ஆதாயமாகவும் இருக்கும். சில நேரங்களில் நஷ்டம் என்று நினைத்தவர்கள் நினைத்தவர்கள் கூட இன்று ஆதாயத்தில் முடியும். அறுவை சிகிச்சை மேற்கொண்டவர்களுக்கு குணமாகி வீடு திரும்புவார்கள். சில நேரங்களில் வீண் செலவு செய்து மகிழ்வீர்கள். பொழுதுபோக்கு, கேம்ஸ் போன்ற பந்தய விளையாட்டுகளிலும் செலவு இருக்கும். தம்பி தங்கை உறவினர் வழியில் கொஞ்சம் செலவு செய்ய வேண்டி வரும். அவர்களுடன் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷத்துடனும் இருப்பீர்கள். தாயாருடன் சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பின் விலகும். சிறுநீரக கோளாறு, கர்ப்பப்பை கோளாறு சம்பந்தமான சிகிச்சைகள் இன்று பலன் தரும். இன்று சித்தி புத்தி விநாயகர், மகாலட்சுமி துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும். கன்னி, வருமானத்தின் ஒரு பகுதியை விருப்பமானவற்றில் முதலீடும் தொழில் தொடங்கவும் எண்ணமும் செயலும் இன்று இருக்கும். சிலர் மனைவியுடன் ஆலோசனையை கூட செய்வீர்கள். மனைவி வழியில் வந்த சொத்துக்கள் பணத்தை எவ்வாறு முதலீடு செய்வது என என்று முடிவெடுப்பீர்கள். அவை யாவும் நன்மையாகவும் ஆதாயத்தையும் தரும். கணவன் மனைவியின் மூலம் இன்று வருமானம் பணவரவு கூட இருக்கும். பேச்சும் அரவணைப்புடன் இருப்பார்கள். நண்பர்களால் ஆதாயம் அடைவீர்கள். அண்ணன் அக்காவில் விரய செலவும் அவர்களுக்கு மருத்துவ செலவும் ஏற்படும். சிலருடைய மருத்துவ செலவை கூட நீங்கள் ஏற்க நேரிடும். மாப்பிள்ளை மருமகள்களால் கூட விரய செலவு ஏற்படலாம். அல்லது அவர்கள் வெளியூர் வெளிநாடு செல்வார்கள். சிலருக்கு வயிறு கோளாறு ஏற்பட்டு மருத்துவ செலவு உண்டு. கடன் பிரச்சனை உள்ளவர்கள் கொஞ்சம் நெருக்கடியை சந்திக்க வேண்டியிருக்கும். சித்தி புத்தி விநாயகர், மகாலட்சுமி துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும்.
துலாம், ஆயுள் காப்பீடு மூலம் சிலருக்கு கடன் கிடைக்கும். நஷ்டத்தில் எதிர்பாராத திருப்பமாக லாபமாக முடியும். அலுவலகத்தில் வராது என்று இருந்த இன் இன்சென்டிவ்ஸ் இன்கிரிமெண்ட் கூட கிடைக்க பெறக்கூடிய சூழல் ஏற்படும். சிலருக்கு பணம் கிடைக்கவே பெறுவீர்கள். சொந்த ஊரில் வரவேண்டிய நீண்ட நாள் இளைய பணம் வரும். வீடு வாடகை வசூலாகும். வாகனத்தில் லாபம் ஏற்படும். சிலரது சுய முயற்சியின் பேரில் கூட கடன் பெறுவீர்கள். நீண்ட நாளாக பெற்ற கடன் தீர்க்க வழி வகை ஏற்படும். ஆனால் சிக்கலும் இருக்கும். ஆகவே பொறுமையுடன் அவசரம் காட்டாமலும் இருந்தால் நன்மையே ஏற்படும். வேலையிலும் தொழிலிலும் லாபமும் ஆதாயமும் தடை தாமதத்துக்கு பிறகே கிடைக்கும். எதிலும் முன்கோபமும் கர்வமும் இல்லாமல் இருந்தால் இன்றைய நாள் நல்லவையாகவே இருக்கும். வயிறு வலி சிலருக்கு ஏற்படும். சித்தி புத்தி விநாயகர் துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும். விருச்சிகம், நண்பர்களால் உதவியும் ஆதாயமும் ஏற்படும். காதல் கைகூடும். காதலர்களுடன் மகிழ்வான சந்திப்பு கூட நிகழும். கணவன் மனைவிகளிடையே நல்ல அந்யோன்யமும் பாசமும் பிரியமும் இருக்கும். இன்று பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவீர்கள். சினிமா, பார்க், பீச், ஹோட்டல் என இன்று வெளியில் சென்று வருவீர்கள். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து எதிர்பாராத பொருட்களை பெறுவீர்கள். அதேபோல் வெளியூர் வெளிநாட்டிலிருந்து கணவன் மனைவியோ நண்பர்களோ இன்று வந்து உங்களை சந்திப்பார்கள். அவர்களால் மகிழ்ச்சியும் நன்மையும் ஏற்படும். பிறந்த குழந்தையை பார்க்க நண்பர்கள் வருவார்கள். அலுவலகம் மூலம் பணவரவும் பணவரவுக்காக தகவல் கிடைக்கப் பெறுவீர்கள். சிலருக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். வேலையில்லாதோருக்கு வேலை கிடைப்பதற்கான சூழலும் சமிக்கைகளும் தெரியும். கடன் நெருக்கடி உள்ளவர்களுக்கு கொஞ்சம் நண்பர்கள் உதவுவார்கள். ஆனால் மன வருத்தமும் சோகமும் கூடவே இருக்கும். பான்கிரியாஸ், கால்பிளாடர், ஹார்ட் கோளாறுகளும் டயபெட்டிஸ் உள்ளவர்களுக்கு தொந்தரவு இருக்கும். எனவே சரியான நேரத்துக்கு மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். வீட்டில் விநாயகர் வழிபாடும் துர்க்கை மகாலட்சுமி வழிபாடும் இன்று நலம் தரும். தனுசு, நிலம், கட்டிடம், வாகனம், வீடு மூலியமாக லாபமும் ஆதாயமும் இருக்கும். அலுவலகத்தில் நல்ல பெயரும் ஏற்படும். சிலருக்கு வெகுமதி கூட கிடைக்கக்கூடிய தகவல் வரும். அண்ணன் அக்கா மூலம் ஆதாயத்தையும் வாகனம் கூட கிடைக்க சிலர் பெறுவார்கள். நல்ல சேமிப்பும் வீட்டில் கலகலப்பும் மகிழ்ச்சியும் இருக்கும். கடனை முழுமையாக அடைக்க வழியும் சந்தர்ப்பமும் அமையப் பெறுவீர்கள். வயிறு கோளாறுகளால் நீண்ட நாள் அவதியுட்டவர்களுக்கு தீர வழி பிறக்கும். சிலர் மருத்துவ தொழில் உள்ளவர்களுக்கு அமோகமான வருமானமும் புகழும் அடைவீர்கள். வேலை பார்ப்பவர்கள் சிறந்து விளங்குவார்கள். கடன் கொடுத்தவர்கள் நீண்ட நாள் வராக்கடன் வசூலாகும். கல்லீரல் நோய் குணமாக வாய்ப்பு ஏற்படும். தந்தையில் உடல் நலத்தில் அக்கறை கொள்ள வேண்டும். காது மூக்கு தொண்டையில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு பின் விலகும். நீண்ட தூர பயணத்தில் சிறு சங்கடம் ஏற்படும். ஆனால் சில திருத்தலம் வழிபாடு செய்ய நீண்ட தூரம் சென்று வருவீர்கள். சிவன், சித்தி புத்தி விநாயகர், துர்க்கை மகாலட்சுமி வழிபாடு இன்று நலம் தரும். மகரம், வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு இன்று நல்ல தகவல் வரும். சிலருக்கு போன் மூலியமாக அது இருக்கும். குறிப்பாக ஐடி, கம்யூனிகேஷன், கலைத்துறை, சேல்ஸ், அட்வர்டைஸ்மெண்ட், டிஜிட்டல் போன்ற துறைகளில் வேலை தேடுபவர்களுக்கு இன்று நல்ல தகவல் வரும். சிலருக்கு வேலை வாய்ப்பு இன்றே வரும். பேசும்போது நெகட்டிவாக பேச வேண்டாம். ஏனெனில் நீங்கள் இன்று பேசும்போது மறுத்து பேச மனம் தூண்டும். ஆகையால் நெகட்டிவ் தவிர்த்தால் நிச்சயம் வெற்றிதான். அலுவலகத்தில் வேலை புரிவோருக்கு லேப்டாப்போ போனோ கிடைக்கப் பெறுவீர்கள். சிலருக்கு துறையில் பதவி உயர்வையும் செய்தி வரும்.
தம்பி தங்கைகளுக்கு வேலை கிடைக்கும். பிள்ளைகளால் உங்கள் உறவினர் தம்பி தங்கை வீடுகளுக்கு சென்று வருவார்கள். அவர்கள் அங்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்துடனும் இருப்பார்கள். தைரியம் தன்னம்பிக்கையும் கூடும் நாள். ஆனால் பேச்சில் மட்டும் மிக கவனமாக இருக்க வேண்டும். சிறுநீரக கோளாறு, கற்பை கோ கர்ப்பப்பை கோளாறு உள்ளவர்களுக்கு கொஞ்சம் வருத்தம் ஏற்படும். ஆகவே சரியான நேரத்துக்கு மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். காலையில் விநாயகர், துர்க்கை, மகாலட்சுமி வழிபாடு என்று நலம் தரும். கும்பம், வீடு வாகனம் வாங்க வீட்டில் பேச்சும் அதற்கான பணமும் பெற முயற்சியும் இருக்கும். சிலர் வாகனம் கூட வாங்குவீர்கள். வீடு வாடகை, வாகனம் மூலம் வருமானம், நிலத்திலிருந்து பணவரவு, வெளிநாடு மூலம் வருமானம், தந்தையால் இன்று ஆதாயம் கேட்டதை விட அதிகமான பணவரவும் இன்று இருக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த பணவரவும் சம்பள உயர்வும் அதிகமாகவே கிடைக்க தகவல் பெறுவீர்கள். செல்வாக்கும் மரியாதையும் இன்றும் எல்லா இடத்திலும் இருக்கும். குறிப்பாக வழிபாட்டு தலங்களில் இருக்கும். அரசியல்வாதிகள் நல்ல மதிப்பும் மரியாதையும் பெறுவார்கள். மக்களிடையே அன்பும் பிரபலமும் கிடைக்கும். சிலரது நண்பர்கள் உடல்நிலை பாதிக்கக்கூடும் அல்லது கணவன் மனைவிக்கு உடல்நலம் பாதிக்கலாம். வங்கி காப்பீடு மூலம் கடன் கிடைக்கக்கூடிய தகவல் பெறுவீர்கள். தொற்று நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருக்கவும். குறிப்பாக U T I infection, urine tract infection வரலாம். விநாயகர், சிவன், துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும். மீனம், இன்று கடன் கேட்டால் நிச்சயம் கிடைக்கும். மருத்துவர்கள், மருத்துவ தொழில் புரிவோர்கள் வேலையிலும் தொழிலிலும் சிறப்பும் புகழும் நல்ல வருமானமும் பெறுவார்கள். இன்சூரன்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட் போன்ற துறைகளில் வேலை பார்ப்பவர்களுக்கு இன்று நல்ல நாளாகும். வேலையில் பெயரும் டார்கெட்டை அச்சீவ் பண்ணியதற்கு வெகுமதியும் பாராட்டும் பெறுவார்கள். இனம் தெரியாத நோய் ஒன்று இன்று தீர வழி கிடைக்கும். காது மூக்கு தொண்டையில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு நோய் குணமாவார்கள். ஃபோன், லேப்டாப் வாங்கவோ கிடைக்கவோ பெறுவீர்கள். தம்பி தங்கை உறவினர்களுடைய சந்திப்பும் அன்பும் பாசமும் அவர்களால் லாபமும் ஆதாயமும் உண்டு. உங்களுக்கு தானாகவே உதவுவார்கள். சொந்த ஊரில் கொஞ்சம் மன வருத்தம் அடையக்கூடிய சம்பவங்கள் நிகழும். சிலரது பிள்ளைகள் மருத்துவமனையில் உடல்நலக்கோளாறால் சேர்க்க நேரிடும். வயிறு வலி கொஞ்சம் வந்து போகும். எனவே கவனமாக இருக்கவும். விநாயகர், முருகர், துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும். நன்றி, வணக்கம்.